Hey partners, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் நாங்கள் எவ்வளோ சூப்பராக எங்கள் குட்டீஸ்க்காக நாங்கள் வந்து அழகாக வந்து டெக்கா பண்ணியிருக்கோம். அதெல்லாம் அவங்க கூட வந்து நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். அண்ட் ஏகாதசி விரதம் இருந்தோம், அது எப்படிலாம் பண்ணோம், என்னெல்லாம் செஞ்சோன்றதை இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது. அண்ட் இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் பரமபதம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஏகாதசினாலே இந்த பரமபதம் விளாட்றதான் ஹைலைட்டு.
ஆமாம், இந்த மாதிரி வந்து சோழி, அது பேர் என்னங்க, தாயக்கட்டை.
தாயக்கர்
சாரி எனக்கு தெரியும், மறந்துட்டேன். தாயக்கட்டை இதை உருட்டி வந்து அவங்க பரமபதத்தில் விளையாண்டுட்டு இருக்காங்க. எங்கிட்டு போனாலும் தப்பிக்க முடியாது, கீழே வந்துடுவோம். இப்படிதான் நடந்துட்டு இருக்கோம். அண்ட் அட்லாஸ்ட் நீங்க சீக்கிரம் விளையாட முடியுங்க. யார் வின் பண்றீங்கன்னு பார்க்கலாம், ஓகேவா?
யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் தாங்க.
எங்கள் மம்மி இப்போலேருந்தே காயெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நாள் வந்து அவங்க தூங்க மாட்டாங்க, இன்றைக்கி விடிய விடிய முழிச்சிருப்பாங்க. எப்படி வந்து இவ்வளோ ஜாலியாக நீங்கள் வந்து காய் நறுக்கிறீங்கன்னு நான் பார்த்துட்ருக்கேன்.
அரசு வரப்போ வெண்டைக்காய் வெட்டிகிட்டு இருந்தாங்க.
இஞ்சி வை ச மகா காலையில் சேசு.
இப்போ வந்து வாழைக்காய் அறுத்துட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை காய் இருக்குது?
ஏழு காய் எல்லா காயும் போட்டு ஏ இங்கே வைடா தாய்.
ஆக்சுவலாக மூணு காய் செய்யுங்க, சிரமப்படாதீங்கன்னா ஏழு காய், அப்புறம் எல்லா காயும் போட்டு ஒரு காய், இத்தனை வேலை செஞ்சிட்ருக்கீங்க. மணி ஒன்றரை. ஆக்சுவலாக நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கப்ப விடிய விடிய ஒரு பெருமைக்கு முழிச்சுக்கிட்டு அடுத்த நாள் பரமபதம் விளாண்டுட்டு இருப்போம். ஆனால் இப்போல்லாம் முழிக்க முடியறதில்ல.
இப்போ ஒரு சின்ன ப்ராடக்ட் ரிவ்யூ பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், பிக்மெண்டேஷன், பிம்பிள்ஸ்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்றப்ப கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்கின் கேர் வந்து பண்ணணும். ஸோ எல்லாருமே ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணால் நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு பிரைட்டாக ஃப்ளாலெஸ்ஸாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி நம்ம எதை வந்து ஸ்கின் கேராக நம்ம ஸ்டெப்ஸை இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப டெர்மட்டாலஜிஸ்ட்டை போகணுன்னா கரெக்டான ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்தந்த ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள், இது உங்களோட ஸ்கின் ப்ராப்ளம்க்கு இது செட் ஆகும் அப்படின்னு நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. பட் நான் உங்களுக்கு அதை விட சூப்பரான ஒரு சஜஷன்ஸ் கொடுக்க போகிறேன். கியூர் ஸ்கின் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்டை உங்களோட ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணி உங்களுக்கு இருக்கிற பிக்மெண்டேஷன்ஸ் இல்லை ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபோட்டோஸ் மூலயமா அவங்க செக் அவுட் பண்ணி நீங்கள் எந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கியூர் ஸ்கின் ப்ராடக்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
அந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் வித் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அதாவது டெர்மட்டாலஜிஸ்ட்க்கு நம்ம பே பண்ண தேவையில்லை, ப்ராடக்ட்ஸ் மட்டும் பே பண்ணால் போதும். அப்படி அவங்க சஜஸ்ட் பண்ணுற அந்த ஸ்கின் கேரை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் ஒரு பெட்டர் ஸ்கின்னை வந்து நம்ம நோக்கி ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதை நம்ம ட்ரை அவுட் பண்ணி பார்க்கலாம். வாங்குறப்ப மட்டும் தான் நம்ம ஸ்கின்னை எக்ஸாமின் பண்ணுவாங்கன்னு இல்லை, நம்ம ரெகுலராக வந்து செக்அப் பண்ணிக்கலாம், அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அண்ட் ஏன் ப்ரோமோ கோட் சாரா ஹண்ட்ரட் யூஸ் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் கிடைக்கும்.
நமது பூஜை அறை பயங்கரமாக ரெடியாகி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. இங்கே பெருமாள் இங்கே இருக்கார். காக்காவுக்கு பாருங்கள், சம படையல் எல்லா காயும் வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டோன்னே காக்காவுக்கு படைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே சோறு போடுவேன்ட்டாங்க. ம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து இருபது. என் தம்பி மும்முரமாக படிச்சுட்ருக்காரு. எங்கள் அம்மா விரதம் விட்டுட்ருக்காங்க. என்ன சாப்பாடு கை சொல்லுங்கள்.
வெண்டைக்காய் பொரியல், அவுத்திக்கீரை பொரியல், வாழைக்காய் வறுவல், அரசாணிக்காய் பொரியல், தட்டக்காய் வறுவல், அவரைக்காய் வறுவல், தண்டு பொரியல், வடை, பாயசம், அப்பளம்.
ம் வடை, தண்டு பொரியல், சாம்பார், புளிக்குழம்பா.
ஆமாம், புளிக்குழம்பு வச்சுருக்கேன்.
ஸோ இதெல்லாம் செஞ்சு இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து அவங்கவுங்க சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ஸோ இப்போ வந்து நானும் அப்புறம் வந்து கப்புள்ஸாக வந்து ஒரு வளகா ஃபங்க்ஷனுக்கு தாளக்குடி கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ நான் ரெடி ஆகிட்டேன், அப்புறம் இன்னும் ரெடி ஆகவே மாட்டார்.
இதான் அவுட்ஃபிட்டா?
Yes, this is my outfit.
கிளம்பிட்டியா?
Yeah, yes yes.
ah சீக்கிரம் வா. பிரசித்தியா பாருங்க. நானே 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 நானா.
ஓகே, ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. கரெக்ட் டயத்துக்கு பதினொன்றைக்கு ஃபங்க்ஷன் முடியுதுன்னாங்க. கரெக்டாக பதினொன்றைக்கு வந்துட்டோம். வாங்க.
நாளைக்கு கிறிஸ்மஸ், அதனால் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ் மாதிரி வீட்டில் டெக்கரேட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க பிரசித்தியாவும் அவங்க அம்மாவும்.
ஆமாம், பிள்ளைங்க எல்லாத்துக்கும் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணலாம் அவங்களோடன்ட்டு.
அதுக்காக வந்து வீட்டில் ரொம்ப நாளாக வாங்கி யூஸ் பண்ணாத இருந்த கிராஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டோம். பிரசனா போய் எடுத்துகிட்டு வந்துட்டான்.
ஆமாம், திரும்பி இதெல்லாம் எங்கிட்ட அடுக்கி எப்படி வைக்க போகிறோன்னு நினச்சா இப்பயே மயக்கமாக இருக்கு.
ரொம்ப மயக்கம் வராது, கரெக்டான இடத்துல வச்சுக்குவோம், யூஸ் பண்ணிக்குவோம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, அதாவது கிராஸ் மூட்டை மாதிரி கிராஸ் மேட்டை தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் என்ன டெக்கரேஷன் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் எனக்கு இதுல எல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவங்க பண்ணுவாங்க, நான் கூட சேர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். இங்கே பாருங்க, சரசு பொறுப்பாக கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜென்ரலாக சரசு ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஆமா, எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் தான் கூட்டுவார் பாவம்.
ஆமாம், பிரசித்தியா பாருங்க, ஏன் டிஷர்ட்டை போட்டுட்டு ஜங்கு ஜங்குன்னு சுற்றிட்டு இருக்கா. ரோமா பாருங்க,
ஏ, அவங்க அம்மாட்ட சொன்னியா இல்லையா?
ரக்ஷியை பாருங்க, அங்கே பாருங்க, மித்ரனை பாருங்க, எல்லாம் வந்திருக்காங்க.
அவனை கூட்டிட்டு போய் அவங்க அம்மாட்ட விடு, நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
எல்லாம் லீவுக்கு வந்திருக்காங்க.
ஐயோ சித்தப்பா,
இவன் பாருங்க சூப்பர்வைசர்.
ஏ, உச்சா போயிட்டா.
அம்மா வந்து
அம்மா சொல்லு.
ஏய் உளுந்துரு போறேன்.
கூட்டிட்டு
ஏ
ஓ
வந்துட்டாங்க டென் டேஸ் ஹாலிடேஸ் சொல்லி.
அம்மா அம்மாவை கூப்பிடு.
ஒரு டென் டேஸ் ஹாலிடே சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாம். பிரசித்தியா தக்ஷிகா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கை போடுங்க. இந்த ட்ரீ பாருங்க, ஒரு குச்சி மாதிரி இருந்துச்சு, இப்போ ஒரிஜினல் ட்ரீ மாதிரியே மாறிட்டு வருது.
இங்க பாரு, ரோமா வாங்கிட்டா பாரு.
பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, நான் வந்து குட்டியா இருந்தா பத்தாது, நாலு அடிக்கு வேணும், நாலு அடிக்கு வாங்கினேன்.
பிரசித்தி அந்த பக்கம் எல்லாத்தையும் பிரிச்சு போட்டுட்டு இருக்கான்.
ரோமாவோட இது ஹைட் அதிகம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
என்ன பிரிச்சு போட்டுட்டு இருக்கீங்க தக்ஷி?
அட உட்காரு, அரதே உட்காரு.
எல்லாம் கிஃப்ட்ஸையும். Decoration Items.
decoration items. உட்கார்ந்த பாத்தியா?
இங்க பாருங்க, அந்த கேண்டி இருக்கும்ல, ஐயோ கேண்டி கிடையாது, கிறிஸ்மஸ் தாத்தாவோட குச்சி, அதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஹைலைட் கிறிஸ்மஸ் தாத்தா, எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுக்குற தாத்தாவே இருக்காங்க.
மேஜிக் ஸ்டிக். ஆரா
எல்லாம் மும்மரமா டீம் சேர்ந்துட்டாங்க. மரம் ரெடியானோன்னு மாட்டி விட்டுட்டு இருக்காங்க.
ஏய் தள்ளி விட்டுறாதீங்க.
ஆராதி அங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். மாட்டி விடுங்கள்.
அப்புறமா புதுசா இன்னொன்னு என்னன்னா, நாங்க வந்து சர்ச்சுக்கு சாக்லேட்ஸ் வாங்கி சர்ச்சுக்கு போயிட்டு எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் கொடுக்க போறோம் சாக்லேட்.
லைன் போட்டிருக்கல, அதுதான்
பிரசனா எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த கிறிஸ்மஸ் தொப்பியை வாங்கிட்டு வந்துட்டான். எல்லா பிள்ளைங்களும் தொப்பி போட்டுருக்கீங்க. காட்டுங்க, கை காட்டுங்க.
இத்து அங்க போய் காட்டு, வீடியோ காட்டு, ஹாய் சொல்லு.
எனக்கு இந்த தொப்பி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீ நீ வேணா நீ வேணா வீடியோ உட்காந்து நீங்க போய் போட்டோ பாரு.
ஐ, இந்த ரோமா அந்த தொப்பியில இருக்க அஞ்சை பிச்சு
போ, நீங்க போய் டான்ஸ் ஆடுங்க போங்க. வித்து நீங்க போய் காட்டு, மூஞ்ச காட்டு.
ஓன் தொப்பி எங்க?
இங்க இருக்குதா பிச்சா?
அதுவா அதான்.
இங்க வா, போட்டோ வா.
கம்ப்ளீட்டா ரெடி பண்ணிட்டாங்க. கிறிஸ்மஸ் தாத்தா லைட் எறிகிறாரு. டிசம்பர் இருபத்தஞ்சு மேரி கிறிஸ்மஸ்ன்னு போட்டிருக்கு.
நாங்க
ஆக்சுவலா வந்து
இங்க வந்து மாட்டு தொழுவத்துல வந்து சாமி பிறந்ததை போட்டோவை தம்பி வாங்கிட்டு வந்துட்டான்.
இல்ல, நான் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தேன். என் கொழுந்தார் இன்னும் கொஞ்சம் பிளான் பண்ணி சூப்பரா ஆக்கிட்டோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
எட்நூறுவாய்க்கு இந்த ட்ரீ செம ஒர்த்து. எல்லாமே அதிலே வந்துருந்துச்சு, இந்த மணி பெல்ஸ் எல்லாமே.
ஆமா ஆமா.
நாங்க மட்டும்தான் கிறிஸ்மஸ் அன்னைக்கே டெக்கரேஷன் பண்றோம் இந்த ஏரியாவிலே.
பிரசித்தி
எங்களோடது தான் அழகா இருக்கு.
பிரசித்தியா வாயெல்லாம் பல்லு.
நான் ஃபர்ஸ்ட் டைம் டெக்கரேட் பண்றேன்.
ஃபர்ஸ்ட் சரி போ.
நாங்க வந்து சர்ச்சுக்கு போக போறோம். சர்ச்சுக்கு போயிட்டு எல்லாரும் ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்ப அப்ப வந்து மகாட்ட வந்து பிஸ்கெட் தருவாங்க எங்கேயாச்சும் பிளேஸ் இருந்துச்சுன்னா.
அவங்களுக்குலாம் இந்த சாக்லேட்லாம் கொடுக்க போறோம்.
அப்படியா?
எனக்கு சோறு தான் முக்கியம் ராஷ்மிகா சொல்ற மாதிரி தக்ஷிகா சொல்லிட்டு இருக்கா.
ரஷ்யாக்கா வந்து அழகா இருக்காங்க, ரொம்ப கியூட்டாவும் கிறிஸ்மஸ் மாதிரி இருக்காங்க.
நான் தான் வந்து கிறிஸ்மஸ் கேர்ள், இவ வந்து Christmas Christmas girl, Christmas boy.
நீ கியூட்டா இருக்கா தக்ஷி. Dakshi கியூட்டா இருக்கா தக்ஷி.
இவ்வளவு தான் கியூட்டா இருக்கா.
ஆமா, இங்க பாருங்க, இங்க பாரு ரோமோ, இங்க பாரு. ஹாய் ஹாய்
Hi.
பிரசி மாட்டிக்கோ.
போலாமா?
சாண்டா கிளாஸ்லேருந்து சாதா கிளாஸ்க்கு வந்துட்டா. சரியான ராவடி. எல்லாத்துக்கும் இந்த ஒரு பொம்மையை வாங்கியாச்சு. லைட்டு பொம்மை ரெண்டு பொம்மை வாங்கியிருக்கு.
இது வந்து
பட்டர்ஃப்ளை ஏஞ்சல் பொம்மை எல்லாம் பாரம்பரிய உடைக்கு மாறிட்டாங்க.
இங்க வா மித்து, சொல்லு.
இங்கே பார், நைட்டு படிக்கிறான் பாருங்க.
ஏ மித்து, இது என்னன்னு சொல்லு. மித்து
என்ன மித்தோ?
The next morning.
இங்கே பாருங்க, எல்லா குழந்தைங்களும் விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. இங்கே ஒரு டென்ட்டை போட்டு பிரசித்தியா வந்து இதெல்லாம் செய்யலான்னு கேட்க மாட்டான். எல்லாம் அடிச்சுக்கிட்டு உருண்டுட்டு இருக்குதுங்க. இது பாருங்க, தொப்பி போறான் பாரு, குள்ளா மாட்டுறான் இப்பயே. ஏய் ஏய், ஏன்டா அந்த பிள்ளை குள்ளா மாட்டுற? நீ போட்டுக்கடா.
வாட்ச்மேன் பார்த்துக்கோங்க நல்லா.
நேற்று தான் போய் பெட்டு பார்த்து ஆர்டர் பண்ணிட்டு வந்தோம். நேற்று நான் நினச்சேன் நீ கொடுத்துருவாங்களான்னு ஒரு டவுட்டு பட்டேன். ஆனால் கரெக்ட் டைமுக்கு வந்து அண்ணன் டெலிவரி பண்ணிட்டாரு. அவரே வேறு நேரடியாக வந்திருக்காரு. பெட்டு பார்க்க சூப்பராக இருக்குது. நல்ல கலர், நான் சூஸ் பண்ண கலர் ஒயிட்டாக அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ப்ளஸ் வந்து நம்மளுக்கு இரண்டு வருட ஆரம்பிக்கிறதுக்கு வாழ்த்துக்களோட கேலண்டரும் கொடுத்துருக்காரு. Thanks.
ஆக்சுவலா எங்களுக்கு இந்த நியூ இயர் ஸ்டார்ட் ஆக முன்னாடி வந்த மொதல் கேலண்டர் இதுதான்.
கேலண்டர் இதுதான், சூப்பராக இருக்குது கேலண்டரும். ரைட்டா?
யா
ஓகே. உங்களுக்கும் அதே மாதிரி பெட்டு வேணும்னா நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் அப்பயே கொடுத்துருக்கோம். ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு கேட்ட மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி சூப்பரான குவாலிட்டியான பெட்டு இவங்கள்ட்ட கம்மி விலையில் கிடைக்கும். ஏன்னா இவங்க தான் ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சரர். ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
யா
நம்ம போய் கடையில் போய் வாங்கியிருந்தா கூட இவ்வளோ பர்ஃபெக்ட், அது என்னமோ சொல்லுவாங்களே, டெய்ல் டெய்லர் மேட் பர்ஃபெக்டாக இருக்குமான்னு தெரியல. இது பர்ஃபெக்டாக அப்படியே இந்த கட்டிலுக்கு அட்டாச் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் அம்மாவோட பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இனிமேல் நோ, இந்த பிள்ளைங்களாம் அதில் படுக்க வைக்காத, சுச்சு போகாமல் பார்த்துக்க.
ஆமா,
பிரசித்தியா வந்துட்டா பாரு. ம், காஃபி சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு? பிரசித்தியா நான் அடிப்பேன்.
மேட்ரிஸ் வந்ததா வந்துச்சு. பிரசித்தியா அவக்கு நேற்று கூச்சி பாருன்னு சொன்னதுனால எல்லாத்தையும் கூட்டு வந்து இங்கே கூச்சிட்டு இருக்கா பாருங்க.
சரி,
இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு?
இன்னைக்கு என்ன சிக்கனுங்க. நான் சாப்பிடாத நாள் அன்னைக்கு.
ஏம்மா சோகமாக சொல்கிறேன்?
சரி,
நானும் தான் சாப்பிட மாட்டேன். என்னம்மா சரியாயிருமா சாப்பாடு? இப்போ பார்த்தீங்களா சாப்பிட்றதுக்கு டாக் போகிறதுக்கு no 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 no.
இன்னைக்கு கிறிஸ்மஸ்னால விரதத்துக்கு லீவ் விட்டுறலாமா?
நீங்கள் எங்களுக்கு மட்டும் சாம்பார், சுத்த குழம்பு சாம்பார், அப்பளம், இவங்களுக்கெல்லாம் சிக்கன்.
ஆனா எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
நாங்க இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா
இதுல நின்னா உனக்கு அடிதான் விழுகும்.
நாங்க இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா தெர்மாக்கோலை வச்சு ஸ்னோஃபால் பண்ண போறோம்.
நாங்கள் வெளியில் போகணும். வாமா. பிரசித்தியாவுக்கு ஒரே ஜாலி. லீவு போர் அடிக்கும்னு இருந்தா தக்ஷி வந்தாலும் அவங்களோட விளையாண்டுக்கிட்டு இருக்கா. மித்திரன் அவங்களோட சேர்ந்துட்டான். ஏ மித்தோ, என்ன பண்ணுற? என்ன பண்ணுற?
ஏதோ பண்ணிட்டு இருக்கிறான். என்ன பண்ணுற? சிரிப்பா பாடுறா, அழகா சிரிக்கிறான்டா. ஏய்,
கொஞ்சம் வந்து ஸ்நாக்ஸ் ஈவினிங் டைமுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். எங்களை விட்டு எல்லாம் நான்வெஜ் தின்ட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் வெஜிடேரியன், அதனால கொஞ்சம் ஷவர்மா எங்களுக்கு ஆர்டர் பண்ணோம். அப்பயும் இந்த நான் வெஜிடேரியன்ஸ் அவங்களுக்கும் கொஞ்சம் ஆர்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க பார்க்க வச்சு சாப்பிட்டா எங்களுக்கு வயிறு வலிக்கும், எங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டா அவங்களுக்கு வயிறு வலிக்கல. இருந்தாலும் பரவாயில்லன்னு அவங்க வாங்கியிருக்கோம்.
என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்க?
So one veg shawarma, one non veg shawarma, இன்னொரு சாண்ட்விச் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ஏ இவ்வளோ வேகம், பசி வெறிய.
போலாமா? யா
ம் எடுத்துக்கோ.
எங்கள் அம்மா பாருங்க, அப்படியே ஷவர்மாவை ரெண்டாக கட் பண்ணி இவங்க பாதி பிரசனா பாதின்னு பிரித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிரித்து பிரித்து இந்த ரோமா அதில் இருக்க ரொமாலி ரொட்டியை சாப்பிட்டுட்டு இருக்கு. சரசு என் பங்கையும் சேர்த்து ஷவர்மாவை கொடுக்காம அப்படியே சாப்பிட்றா. கொஞ்சம் ஏமாந்தா.
செம்மையா இருக்கு.
நான் இந்த கடையில் ஆர்டர் பண்ணுறப்ப இது நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க. நான் ரொம்ப சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணி பாக்ஸ் பேக்கிங்லாம் வேறு லெவலில் இருக்குது.
கஸ்டமைஸ்லாம் பண்ணல, எல்லாருக்கும் இதுதான்
அதாவது பேக்கு சொல்கிறேன், அந்த பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ம்
எப்படிப்பா இருக்குது?
தரமா இருக்கும்.
ஆனால் காஸ்ட்டு தான் கொஞ்சம் கூட.
சரச கண்ணை மூடி சால்மா வாங்கி கொடுத்தா யாருன்னு தெரியாம போயிடுவா, சின்ன பிள்ளைங்க மாதிரி.
ஈவினிங் வந்து டின்னர் செஞ்சுட்டு இருந்தால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தலான்னு முடிவு பண்ணி போய் ஹோட்டலில் ஃபுட்ஸ் வாங்க போகிறோம், நானும் என் தம்பியும். அதுக்கப்புறம் பாய் தலைவான்லாம் வாங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து மார்க்கெட் பக்கத்தில் கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். அதையும் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அதனால தான் இன்றைக்கி அந்த டாஸ்க் ஈவினிங் டாஸ்க்காக நம்ம கொடுத்துருக்காங்க. வா போகலாம். புரோட்டா எங்கே நம்ம வீட்டிலேருந்து இங்கே எங்கே வாங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிவந்தி பிள்ளையார் கோயிலுக்கு நம்ம கோயிலில் சாமி கும்பிட வருவோம்ல, அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அபு டிஃபன் சென்டர்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்து அன்றைக்கி ஏதாச்சும் நான் புரோட்டா வாங்கி சாப்பிட்டேன். ரெகுலராக நான் அந்த பக்கம் போகிறப்ப சாப்பிடணும்னு நினைப்பேன், ஆனால் சாப்பிட டைம் இருக்காது. அன்றைக்கி ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டேன். அந்த குழம்பு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அங்கேருந்து இது வரையும் வந்து புரோட்டா வாங்க வந்திருக்கேன். பாருங்க, புரோட்டா போட்டுட்டு இருக்காங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த பக்கம் வந்தால் ட்ரை பண்ணுங்க. பாய் வாங்க வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போகிற வழியில் பாய் நிறையா போட்டு ரோட் சைடில் விற்பாங்க. ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும், ரொம்ப காஸ்ட் வைஸ் கம்மியாகவும் இருக்கும். இங்கே hundred rupees, one fifty rupees, two fifty ருபீஸ்க்குன்னு variety வெரைட்டியாக வச்சுருக்காங்க. நான் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரெண்டு வாங்கிட்டேன். ப்ளஸ் தலவாணி இங்கேயே கிடைக்கும். தலவாணி சிக்ஸ்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோன்னு பார்த்து அதிலே ரெண்டு வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம். இது வந்து மார்க்கெட்லேருந்து உள்ளே வந்தோடனே ரெண்டாவது சந்தில் இருக்குது இந்த கடை. எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் ஏகாதசி சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்கமிங் நியூ இயர்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் வந்து எல்லாத்துக்கும் சிறப்பாக அமைய நாங்கள் வாழ்த்துக்கிறோம். நீங்களும் வாழ்த்துங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Aunty Lakshmi Vijay and Sara Vijay. Take care, bye bye, love you all partners.